விடுங்க, என்ன சாக விடுங்க.
இல்ல, நாம் வாழ பிறந்திருக்கிறோம். மணக்கோலம், தற்கொலை முயற்சி. தங்கச்சி, நீ யாருமா?
நிம்மதியை தேடி போய்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்ன தடுக்காதீங்க, சாக விடுங்க.
என் பகைவனை கூட அதுக்கு அனுமதிக்க மாட்டேன். தற்கொலை கேவலமானது, பலவீனமானது, கோழைத்தனமானது கூட. அது இருக்கட்டும், என்ன நடந்ததுன்னு சொல்ல.
நடக்க கூடாதது நடந்துடுச்சு. நாலு பேருக்கு முன்னால நான் அவமானத்துக்கு ஆளாயிட்டேன். மணமேடையிலேயே என் கல்யாணம் நின்னு போச்சு.
மணமேடையில கல்யாணம் நின்னு போச்சா? ஏன்?
என்ன பெத்தவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. வளர்த்த தாயும் செத்து போயிட்டாங்க. அப்பா அம்மா பேர் கூட தெரியாது. என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா பத்தாயிரம் ரூபாய் அதிகமா கொடுக்கணும்னு தாலி கட்டுற நேரத்துல பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்க. என்ன வளர்த்தவரால பணம் தர முடியல, நான் மனம் பெற முடியல. இனிமே நான் எதுக்காக வாழணும்?
வேடிக்கையான வேதனை. வீணையை மீட்டும் போது விரலையே முறிச்சிருக்காங்க. யாரும் அந்த கல்யாண
ஐயா, அவசரப்பட்டு ஒரு பொண்ணு வாழ்க்கையை அழைச்சிடாதீங்க. உங்க காலை புடிச்சு கேட்டுக்கிறேன். என் உயிரை வேணும்னாலும் உங்ககிட்ட அடகு வைக்கிறேன்.
சும்மா ஏன் பேசிக்கிட்டே இருக்கிற? நீ ஏன்டா நிக்கிற? டேய், உன் அழகுக்கு நாளைக்கு ஆயிரம் பொண்ணுகளை வேணும்னாலும் கட்டி வைக்கிறேன்டா. நாட்டுல என்ன பொண்ணுகளுக்கா பஞ்சம்? ஏறா.
நீங்க சொன்ன சரிதான். பெண்களுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, பெண்களுடைய உரிமைக்கு தான் பஞ்சம். அதை ஒப்புக்கொள்ள மனம் இல்லாத ஆண்களுடைய அறிவுக்கு தான் பஞ்சம். உங்களுடைய மகனுக்கு ஆயிரம் பெண்களை கல்யாணம் செய்து வைக்க முடியும்னு தலை நிமிர்ந்து தைரியமா சொல்றீங்க. இந்த சமுதாயம் அதை பொறுத்துக்குது. ஆனா இதே வார்த்தையை இந்த பெண் சொல்லி இருந்தா இவளுக்கு கிடைக்கிற பட்டமே வேற.
ஆஹா, ஏன்பா நீ என்ன இந்த பொண்ணுக்கு வக்கீலா?
இல்ல, நிரபராதிகளின் நண்பன்.
சரிதான், அப்பம் பேரு தெரியாத இந்த பொண்ணை என் மகனுக்கு கட்டி வச்சா நாளைக்கு நாலு பேர் என்ன பைத்தியக்காரன்னு சொல்லுவான். அது மட்டும் இல்ல, என் மூஞ்சில காரி தூணு துப்புவான். ஆமா,
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா மட்டும் உங்க பைத்தியம் தெளிஞ்சிடும். நாலு பேர் காரி துப்புற எச்சல் பன்னீரா மாறிடும் இல்லையா?
இந்த வரப்பா வாய் புடிச்சது மாங்காய் புடிச்சதுன்னு நீ வாட்டு பேசிட்டு போவ, அனுபவிக்கிறவன் நான் இல்ல. ஏறா வண்டியில உள்ள தள்ளி தம்பி.
ஐயா வேண்டாயா வேண்டாயா, சொல்ற கேளுங்கய்யா. கேவலம் பணத்துக்காக பண்பை, பகுத்தறிவை, மனிதாபிமானத்தை முறிக்காதீங்க. இந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சூன்யமாக்காதீங்க ஐயா.
தம்பி, ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு அதுல இதெல்லாம் சொன்னீங்கனாக்கும் நான் கூட வந்து கை தட்டுவேன். ஆனா நடைமுறைக்கு இதெல்லாம் ஒத்து வராதப்பா. நான் கொஞ்சம் பழைய காலத்து ஆளு, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. நான் வர்றேன்.
ஐயா ஐயா ஐயா.
உள்ள தள்ளி.
அழாதீங்க, அழாதீங்க,
தம்பி, என் கமலாவுடைய வாழ்க்கை குண சாஞ்சிருச்சு. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்?
பதறாதீங்க. கமலாவுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டி நீங்களே அழுதா இப்படி? அது இருக்கட்டும், கமலாவுடைய அப்பா அம்மா யாருன்னு உங்களுக்கே தெரியாதா?
பல வருஷங்களுக்கு முன்னால கமலா பச்சை குழந்தையா இருந்தப்போ அவளை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க அவளோட அம்மா. அதுக்கப்புறம் அவங்களை நான் பார்க்கவே இல்லை. நானும் பொழப்புக்காக காட்டூரை விட்டு இந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன் தம்பி. நான் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
பரவாயில்ல, இப்ப என்ன கெட்டு போச்சு? கமலாவுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் செய்து வச்சு அவளை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தைரியமா இருங்க, அழாதீங்க. கமலா, நான் வர்றேம்மா, மகிழ்ச்சியான செய்தியோடு வர்றேன்.
வாமா.
என்ற பருவ பெண்ணின் கல்யாணம் நின்றது. மணமகள் மேல் சந்தேகம், கள்ளக்காதல் காரணமா? என்னையா அக்கிரமம் இது?
மனுஷனா பிறந்தா மானத்தோட வாழணும். இப்படி ஒரு ஓடு வேலை பண்ண நான் பெற்றிருந்தா நான் அப்படியே இடிச்சிருப்பேன்.
இந்த மாதிரி மானங்கிட்ட பொழப்பு பொழைக்கிறத விட பேசாம குளங்குட்டையில விழுந்து சாகலாம்.
கேட்டே அடி இந்த சிரிக்கை கதையே, ஊரே சிரிப்பா சிரிக்குது. என்னடி அலமு விஷயம்? ஊமா ஊரை கெடுக்குமா கோட்டான் குடிய கெடுக்குன்னு சொன்னாங்களே, சரியா போச்சு. இந்த பாரு, இந்த பரிதாண்ட பத்தினி மூஞ்சியும் முகர கட்டையும். இவ கெட்ட கேட்டுக்கு கள்ள காதலா? பாரடி யோகித பேப்பர்ல வந்திருக்கு. அடிப்பாவி, என்னடி இது அநியாயம்? பார்த்தா பசு மாதிரி இருக்கா பாவி. இவ யோகிதை இப்பெல்லாம் புரியுது. இவ பவுசுக்கு கல்யாணம் வேற கல்யாணம்.
சிங்காரம், உனக்கு வெக்கமா இல்ல?
ஒரு முளை கயத்துல தொங்கலாம் ஐயா, குளங்குட்டையில வந்து சாகலாம் ஐயா.
இன்னும் ஏன் என் உயிரோட இருக்க?
ஐயோ அப்பா, அப்பா, என்ன மோசம் பண்ணிட்டீங்களே அப்பா.
கமலா, கமலா, என்ன இதெல்லாம்? இந்த மானம் கிட்டவன் நடத்தையால ஊருக்குள்ள தலையாட்ட முடியாம பாவம் இந்த அப்பாவை சிங்காரம் தூங்க போட்டுக்கிட்டாரு.
அண்ணா, இத பாருங்க அண்ணா, இந்த பாழும் பத்திரிகை தான் எங்க அப்பாவை பிணமாக்கிடுச்சு.
அட பாவி, அநியாயம், அக்கிரமம். கமலாவுடைய கல்யாணம் கள்ளக்காதலால் நின்னுதுன்னு ஏன் போட்டீங்க?
அது என் சொந்த விஷயம்.
ஓஹோ, நான் கொடுத்த செய்தி ஏன் மாத்தி போட்டீங்க? ஒரு உயிர் அநியாயமா குடிச்சிட்டீங்க, ஒரு பெண்ணை வாழ்வை பாழாக்கிட்டீங்க. இது உங்க சொந்த விஷயம் இல்லை, இதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் தீரணும்.
சந்திரா, நீ யாரோட மோதி பாக்குற?
நானா? என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான். அது கிடக்கட்டும். ஒரு கற்புள்ள பெண்ணை களங்கம் நிறைஞ்சவள்னு போட்டிருக்கீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம்? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
காரணம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் முதலாளி, நீ தொழிலாளி. என் கோபத்தை கலராத. நான் நினைச்சேனா
<laughs> கொடை பிடிச்சா சூரியன் மறையாது, மத்தவங்க பார்வைக்கு உங்க முகம்தான் மறையும். சமுதாயத்துக்கு தொண்டு செய்ய வேண்டிய புனிதமான பத்திரிகை தொழிலை ஏன் துரோகத்துக்கு பயன்படுத்துறீங்க?
இப்படி தவறான செய்திகளை வெளியிடுறதுனால உலகத்துல எத்தனை பேருடைய வாழ்க்கை பாழாயிருக்கு, எத்தனை தாய்மார்கள் கண்ணீர் தடாகத்தை மிதக்கிறாங்க. இந்த கண்ணீர்லாம் உங்களை சும்மா விடாதாமா?
என்ன செய்யும்? கண்ணீர்லாம் என்ன குளிப்பாட்டுமா? போவியே.
அநீதியின் போர்வையில கொஞ்ச காலம் மறைஞ்சிருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா நீதியின் பார்வையிலிருந்து நிரந்தரமா நீங்க தப்பவே முடியாது.
யாரா உங்களை விட்ட விடு?
நான் தாங்க
நீதானா? ஓ, பிளேபோ சிக்ஸ் நிக்கிற ஷெட்ல சிக்காளி பயனில உள்ள விட்டு வந்து நிக்கிறியா?
சார், மன்னிச்சிருங்க. தண்ணியில இவங்க குடிசையெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இந்த ஷெட்ல தங்க அனுமதிங்க.
நோ நோ, என் காஸ்ட்லி கார் நிக்கிற ஷெட் இந்த நேஸ்டி ஃபெலோஸ் நிக்க கூடாது. Get out.
Nausea? இவங்களை பார்த்தா அசிங்கம்னு சொல்றீங்க. இதை சொல்றதுக்கு உங்களுக்கே வெட்கமா இல்லையா? அசிங்கமான இந்த ஏழைகளுடைய பணத்தாலதான் உங்க பத்திரிகை வளருது, உங்களுக்கு வாழ்வளிக்குது. அன்னப்படகு போன்ற இந்த பாதைகளை வசிக்கிறீங்களே, அது கூட இந்த ஏழைகளுடைய பணத்தால தான்.
அதுக்காக பங்கு கேட்க வந்திருக்கியா?
உங்களுக்கு பண்பு வேணும்னு சொல்றேன். இந்த ஏழை மக்கள் நம்ம போல பத்து மாசம் தான். ஆனா உடல் கருப்பு, ரத்தம் சிகப்பு, அவ்வளவுதான்.
சந்திரா, கேன்சர் வியாதி கூட மருந்து கொடுத்து சொஸ்தப்படுத்தலாம். ஆனா இந்த வியாதியை சொஸ்தப்படுத்த யாராலையும் முடியாது.
ஏன் முடியாது? வசதி உள்ளவங்க வாழ்க்கையில நொடிச்சு போனவங்களுக்கு சுமராங்கியா இருந்தா இங்க மட்டும் இல்ல, உலகத்திலே ஏழை பணக்காரங்கிற பேதமே மறைஞ்சு போயிடும்.
ஓ, சோசியலிசம் பேசுறியா?
அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. பத்திரிகையில பக்கம் பக்கமா எழுதுறீங்களே, அப்போ உங்க வீட்டுக்கு ஒரு கொள்கை, நாட்டுக்கு ஒரு கொள்கையா?
அது பிசினஸ். சந்திரா, இந்த வேலை இல்லாத பசங்களுக்கு எனக்கு விரோதத்தை உண்டாக்குறியா? Be careful, வாழ்க்கையை தொலைச்சு விடுவேன்.
ஐயா, எங்களை பத்தி என்ன வேணாலும் சொல்லு, எங்க கஷ்டத்துக்கெல்லாம் தோள் கொடுத்து உதவுற இந்த தம்பியை பத்தி ஏதாவது பேசினா நாங்க பொல்லாதவங்களா மாறிடுவோம்.
ஓ, குரூப் சேர்க்கிறீங்களா? போலீஸ கூப்பிடவா?
புனிதமான காரியத்தை செய்யற அவங்கள எதுக்காக இந்த பாவத்துக்கு பயன்படுத்த பாக்குறீங்க? நாங்க போயிடுறோம், வாங்க போலாம். நம்ம உடம்பு உழைச்ச உடம்பு. இந்த மழை.